உங்களுடைய வாழ்க்கையில் அவர் கேடகமாய் இருக்கும் பொழுது நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நிந்தைகள் வரலாம், அவமானங்கள் வரலாம், வேதனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், கண்ணீர் வரலாம். ஆனால் ஒன்று நிச்சயம், அவர் நமக்கு கேடகமாய் இருக்கும் பொழுது அவர் நம்முடைய தலையை நிமிர பண்ணுகிற தேவன். யாரெல்லாம் அவரை நம்பி இருக்கிறீங்களோ அவர் உங்களை சூழ்ந்து கேடகமாய் இருப்பார். உங்களுடைய தலை நிமிரச் செய்வார். நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகள், சுற்றிலும் எதிரிகள் என்னை சூழ்ந்திருக்கிறார்கள், எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆனா ஒன்றே ஒண்ணு தெரியும்பா, நீர் எங்கள் கேடகமாய் இருந்தால் நமக்கு நன்மையை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார், நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய தலையை உயர்த்துகிறவர். எவ்வளவு காலம் நம்ம தலைகுனிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எவ்வளவு காலம் வேதனையோடு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு கேடகம்.